அனைவருக்கும் வணக்கம். இப்போ கற்றலின் இனிமை பதினொன்று பதினொன்று அந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழில் இயல் ஐந்து குழலினிது யாழினிது கவிதை பேழை பாடறிந்து ஒழுகுதல். அதில் வந்து கலித்தொகை பாடல் பார்க்க போகிறோம். கலித்தொகை வந்து எழுதுனது யார் அப்படின்னா நல்லந்துவனார். அதில் வந்து பாடல் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பு எனப்படுவது தன் கிளை செராமை, அறிவு எனப்படுவது பேதையார் சொல் தோன்றல், செறிவு எனப்படுவது கூறியது மறா அமை, நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை, முறை எனப்படுவது கண் ஓடாது உயிர் வௌவல், பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என வந்து கலித்தொகை பாடலில் நல்லந்துவனார் வந்து எழுதியிருக்காரு. சொல்லும் ப பொருளும் பார்த்தோம்னா, அளந்தவர் அப்படின்னா வறியவர். அளந்தவர்னா யார்? அளந்தவர்னா என்ன பொருள் அப்படின்னா வறியவர். செராமைனா வெறுக்காமை. நோன்றல் அப்படின்னா பொறுத்தல், நோன்றல்னா பொறுத்தல். போற்றார்னா பகைவர். கிளைனா உறவினர். பேதையார் அப்படின்னா அறிவற்றவர்னு அர்த்தம். ப அடுத்தது மறாமை அப்படின்னா மறவாமை. பொறைனா பொறுமை. இதில் வந்து இந்த பாடலுக்கான பொருள் விளக்கம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வறியவருக்கு உதவி செய்யணும், வறியவருக்கு உதவி செய்யணும், அன்புடையோரை பிரியாமல் வாழணும், அரு அன்புடையரை பிரியாமல் வாழணும். அடுத்தது சான்றோர் காட்டிய வழியில் நடக்கணும். அடுத்தது உறவினர்களை வெறுப்பின்றி உறவினர்களோடு வெறுப்பின்றி வாழணும். அடுத்தது அறிவற்றவரை கூறும் சொற்களை பொறுத்து கொள்ளணும். அடுத்தது முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றணும். அடுத்தது மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல். அடுத்தது குற்றம் செய்ததற்கு உரிய தண்டனை வழங்குதல். அடுத்தது தம்மை இகழ்வாரையும் பொறுத்தல். இது வந்து ஒவ்வொருவருக்கும் இத்தகைய பண்பு நலன்களை வந்து பின் பின்பற்றி வாழணும் அப்படின்னு கலித்தொகையில் நல்லந்துவனார் வந்து இந்த பாடலுக்கான விளக்கத்தை வந்து சொல்லியிருக்காரு. இது நூல்வழி அப்படின்னு பார்த்தோம்னா கலித்தொகை வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இந்த கலித்தொகை பாடல் வந்து கலிப்பா என்ற பாவகையால் ஆனது. இதில் வந்து பாடல்கள்னு பார்த்தோன்னா நூற்று ஐம்பது பாடல்கள் இருக்குது. இதில் எத்தனை பாடல் இருக்குது? நூற்றி ஐம்பது பாடல்கள் இருக்குது. குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, மருதக்களி, நெய்தல் களி, பாலைக்களி என ஐந்து வகையான களி, அதாவது கலித்தொகையை வந்து களிகளாக வந்து பிரிக்கப்பட்டிருக்காங்க.
அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது க கலித்தொகையை வந்து தொகுப்பித்தவர் யார்? நல்லந்துவனார். கலித்தொகை பாடலை எழுதியவர் யார்? நல்லந்துவனார். அதை வந்து தொகுத்தவரும் யாருன்னா நல்லந்துவனார். இந்த சங்க கால புலவர்களில் ஒருவர் வந்து நல்லந்துவனார்னு சொல்கிறாங்க. இந்த நெய்தல் கலை பாடல்களை இயற்றியவர் கூட வந்து யார் தான்? நல்லந்துவனார் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.